வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு இரநூத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result இரநூத்தி எண்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போல் ஒன்றா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம சொன்ன மாதிரி தில்லுக்கு துட்டா நம்ம ஒன்றா நம்பர் சூப்பராக சி போர்ட்லேயே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் ஒன்றா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். நேற்றும் சி போர்டில் ஒன்றா நம்பர் தான், ஓகேங்களா? ஸோ ஏகப்பட்ட ஒற்றுமை இருக்குது பாருங்கள். இந்த மூணு நாள் ரிசல்ட்டில் எட்நூற்றம்பத்தேழு, அறுநூற்றம்பத்தி ஒன்று, இரநூத்தம்பத்தி ஒன்று மூணு நாள் அடித்த ரிசல்ட்டில் பாருங்கள். பி போர்டில் அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. பி போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, மூணு நாளுமே பி போர்டில் அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. நேற்று அடித்த ரிசல்ட்டில் பாருங்கள், சி போர்டில் ஒன்று, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ரிசல்ட்டில் சி போர்டில் ரெண்டு நாளாக வந்து சி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஐம்பத்தி ஒன்று, இன்றைக்கும் பிசி ஐம்பத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் ரிசல்ட்டில் எவ்வளோ கொலாப்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து இந்த மாதிரி result வந்து ஒரே மாதிரி அடிக்கிறதுனால நமக்கு வின்னிங் வந்து மிஸ் ஆகுது. கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று தான் இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. நேற்று அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பி போல் அஞ்சாம் நம்பரே அடிச்சு விட்டதுனால ரெண்டு நாளாக வந்து பி போல் அஞ்சாம் நாள் இல்லை, மூணு நாளாக வந்து பி போல் அஞ்சாம் நம்பர் அடிச்சு விட்டதுனால இன்றைக்கி வந்து நமக்கு எதுவும் கொடுக்க முடியல. தொண்ணூற்றி ஒன்று, பத்தொம்போது, அறுபத்தி ஒன்று, பதினாறு, முப்பத்தி ஒன்று, பதிமூணு வச்சோம். ஆனால் எல்லாம் ஒரே நம்பரே பி போல் அடிச்சு விட்டுருக்கனால நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போல் நேற்று நம்ம கொடுத்த நம்பர் மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று நான் இந்த இடத்துல சொல்லியே தான் கொடுத்துருந்தேன். சி போல் நேற்று ஒன்றாம் நம்பர் அடிச்சிருக்காங்க, திரும்ப ஒன்றாம் நம்பர் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லியே தான் கொடுத்தேன். அதே மாதிரி தான் அடிச்சு விட்டுருந்தாங்க. ஏன்னா நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து ஐம்பத்தி ஒன்று, இன்றைக்கும் பிசி ஐம்பத்தி ஒன்று தான். அப்போ சி போர்டில் வந்து இன்றைக்கும் ஒன்று தான். இருந்தாலும் நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் சூப்பராக பாஸ் பண்ணிக்கிறோம். தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுத்துருக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஒருவேளை நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுறோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணி எங்கே போய் பிசி பாஸ் பண்ணுறது? பிசி கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அடித்த பிசியே திரும்ப திரும்ப அடித்தா ஒன்றுமே பண்ண முடியாது. பாருங்கள், பிசி நீ result வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அறுநூற்றி ஐம்பத்தொன்று, நேற்று இன்றைக்கி வந்து அறுநூற்றி இரநூத்தம்பத்தொன்று. பிசி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஐம்பத்தி ஒன்று, ரெண்டு நாளாக ஐம்பத்தி ஒன்று தான் பிசியில் இருக்குது. அதனால் ஒன்றும் நம்ம கொடுக்க முடியல. நானும் ஒரு தொண்ணூற்றி ஒன்று கொடுத்தேன், அறுபத்தி ஒன்று கொடுத்தேன், முப்பத்தி ஒன்று கொடுத்தேன். ஆனால் ஐம்பத்தி ஒன்று திரும்ப வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி அன்மேட்சிங் தான், டோட்டலாக வந்து கொலாப்ஸ் தான், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா கூட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்து நின்றும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள், ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள், ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு, இருபத்தி நாலு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு, சைபர் ஏழு எழுபது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு, இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, திரும்ப ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டாம் நம்பராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பவர் மாதிரி அது ஏழாம் நம்பராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆல் போர்டில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா டிஃப்ரெண்டான நம்பர் தான். ஒரு எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். எனக்கு பிசியில் தான் வருது, உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி அண்ட் சியில் எட்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நான் செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எட்நூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, சைபர் எண்பத்தி ரெண்டு, சைபர் இருபத்தெட்டு, சைபர் எழுபத்தெட்டு, சைபர் எண்பத்தி ஏழு, சைபர் இருபத்தி நாலு, சைபர் எழுபத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, சைபர் நாற்பத்தி ரெண்டு, சைபர் நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி ஏழு, எட்நூற்றி எழுபதுன்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகணும், இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட்டாக கிடைக்கும். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி உங்களை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.